ஹாய் மக்களே, online jobs per ஹவருக்கு 8,000 rupees, 850 rupees. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்க ஹோம் மேக்கர்ஸ்க்கு. இதை பற்றி ஆல்ரெடி தெரிஞ்சவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க, தெரியாதவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆன்லைன் ஜாப்ஸ் இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை பற்றி என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் என்ன இதுல இருந்து கத்துக்கிட்டேன், எனக்கு என்ன நடந்துச்சு, என்னை சுத்தி இருக்கவங்களுக்கு என்ன நடந்துச்சு, அதை பத்தி தான் இந்த வீடியோ. நிறைய யூடியூப்ஸ்லயும் இல்லை ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். ஆன்லைன் ஜாப்ஸ், அதாவது டேட்டா என்ட்ரி ஜாப்ஸு, அப்புறம் வந்து காப்பி பேஸ்ட் ஜாப்ஸு, அதுக்கப்புறம் வந்து PDF to word convert பண்ற ஜாப்ஸு, அதுக்கப்புறம் கேப்சா என்டர் பண்ற ஜாப்ஸு, இல்லை வந்து இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க அந்த ஜாப்ஸ், அதுக்கப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க, அதுக்கு உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் தருவோம், இந்த மாதிரியான ஜாப்ஸ் நம்ம நிறைய டெய்லி லைஃப்ல ஸ்டில் இன்னைக்கு டேட் வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே சுத்த சுத்த சுத்தமான பொய் தான். இதால என்னை சுத்தி இருக்க ஒருத்தவங்களுக்கு நான் ஒரு பெரிய அமௌண்ட் வந்து லாஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பத்தி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். டெய்லி டெய்லி நம்ம லைஃப்ல இந்த மாதிரி நிறைய பேர் காசு லட்சக்கணக்கில் இழந்தவங்க நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். பார்த்து அவேர்னஸ் ஆகி அதுல இருந்து தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஸ்டில் இன்னைக்கு டேட் வரைக்கும் இதை பத்தி கொஞ்சம் கூட அறிவே இல்லாம, அதாவது அறிவு இல்லைன்னொன்னே அவங்கள அந்த மாதிரி திட்டல, அந்த ஜாபை பத்தி அவங்களுக்கு அந்த நாலேஜே இல்லாம இன்னமும் அதுல போய் விழுந்துட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸ்டில் இன்னைக்கு டேட்டுக்கு நான் அந்த வீடியோ எடுக்க போகிற அந்த கடைசி அந்த 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்லாம் நான் போய் பார்த்துருக்கேன். அந்த கமெண்ட் எல்லாம் உங்களுக்கு சைட்ல ஆட் பண்றேன். எனக்கு நான் ஸ்டூடெண்ட்டு, நான் 10th படிக்கிறேன், நான் காலேஜ் படிக்கிறேன், நான் ஹோம் மேக்கர், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி ஜாப் கொடுங்க, எனக்கு பிடிஎஃப்ல இருந்தா வேர்டை கன்வெர்ட் பண்ற ஜாப் கொடுங்க, ஒரு நாளைக்கு நான் வந்து 1000 ரூபாய் சம்பாதிக்கணும், ஃபோன் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு, என்கிட்ட வேற எந்த சோர்ஸுமே இல்லை, ஃபோனை வச்சுட்டு ஏதாவது வேலை இருக்கா எனக்கு சொல்லுங்க, மேடம் நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, சார் நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, நான் அதை பண்ணேன், அதுல இருந்து நான் எனக்கு வந்து 150 ருபீஸ் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் நான் என்ன பண்ணணும் எனக்கு சொல்லுங்க, இந்த மாதிரி கொடுங்க அந்த மாதிரி கொடுங்க. அப்பா எவ்வளோ கமெண்ட்டுங்க இன்னுமே நம்பிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியல. இதால என் பக்கத்துல எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒருத்தவங்களுக்கு 5000 ருபீஸ் லாஸ் ஆயிருக்கு. ஜஸ்ட் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி அவங்க நேம், மெயில் ஐடி, அப்புறம் அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணாங்க, அவ்வளவுதான். 150 ருபீஸ் அவங்க அக்கௌண்ட்ல, அதாவது இது எப்படி போகுதுன்னா 150 ருபீஸ் அவங்க கிரெடிட் பண்ணியிருக்காங்க.
அவங்க ஆசையை காட்டி மோசம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. 150 ருபீஸ் கொடுத்தா மாதிரி கொடுத்து அவங்க அக்கௌண்ட்ல இருந்து 5000 ருபீஸ் வந்து டெபிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரியலாவே நடந்தது. இந்த மாதிரி தினம் தினம் நிறைய பேர் நிறைய விஷயத்த சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் இதை பத்தியான நாலேஜே இல்லாம இன்னமும் ஏமாந்துட்டே இருக்காங்க. ஏமாறுற மக்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருக்கதாங்க செய்வாங்க. எனக்கு தெரியல எந்த நம்பிக்கையில சில யூடியூப் சேனல்ஸ்லாம் இந்த மாதிரியான வீடியோஸ இந்த மாதிரியான ஆப்பை ப்ரொமோட் பண்றாங்க, மக்களை எப்படி ஏமாத்த மனசு வருதுன்னு எனக்கு உண்மையிலே தெரியல. அவங்கெல்லாம் கேள்வி கேட்கறவங்களுக்கு என்ன ஆன்சரும் அவங்க கமெண்ட்ல கொடுக்கவும் மாட்றாங்க. ஒரு லேடி அவங்க சேனல்ல நீங்க இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஸ்கிரீன்ல நம்பர் தெரியும், அந்த நம்பரை நீங்க கிளிக் பண்ணா போதும் உங்க அக்கௌண்ட்ல காசு வரும். ஒரு நாளைக்கு நீங்க 850 ரூபா சம்பாதிக்கலாம்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. இன்னொரு ஒருத்தர் 1 ஹவர்ல 8000 ருபீஸ் சம்பாதிக்கலாமா? 1 ஹவர்ல 8000 ருபீஸ் சம்பாதிக்கிற மாதிரியான ஆப் இருந்துச்சுன்னா நாட்டுல யாருமே வேலைக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. வீட்லயே உட்காந்துட்டு எல்லார் கையிலும் ஸ்மார்ட் போன் இருக்கு. ஈவன் ரோட்ல இருக்க இப்ப நான் எல்லார்கிட்டயுமே நரிக்குறவர்கள் அவங்க கிட்ட கூட இப்ப வந்து ஸ்மார்ட் போன் இருக்கு. அவங்களுமே கஷ்டம் தான் படுறாங்க. அவங்க கிட்டே ஸ்மார்ட் போன் இருக்கு. அவங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் இந்த ஆப்லாம் இப்படி இன்ஸ்டால் பண்ணி நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்களே ஒரு நாளைக்கு 8000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. அப்ப நாட்டுல வறுமைன்னு ஒண்ணு இருக்காது, வேலை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு எந்த விஷயமும் நாட்டுல இருக்காது. எல்லாரும் ஈஸியா சம்பாதிச்சுட்டு போயிடலாமே. எனக்கு புரியல உண்மையாவே. இந்த மாதிரிலாம் இருக்குன்னா முதல்ல அவங்க ஏன் வீடியோ போடுறாங்க, அவங்க சம்பாதிச்சுட்டு போயிடலாமே. 1 ஹவருக்கு 8000 ருபீஸ்னா நீங்க ஏன் ஷேர் பண்றீங்க? ஒரு வீடியோல 1 ஹவருக்கு 8000 ருபீஸ், அதே இன்னொரு வீடியோல 1 ஹவருக்கு 850 ருபீஸ், இன்னொரு வீடியோல 1 ஹவருக்கு 2000 ருபீஸ். என்ன இதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை. எப்படி மக்கள் இன்னும் முட்டாளாவே ஏமாந்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு மக்களே, இது தெரியாத மக்கள் யாராவது இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு முழிச்சுக்கோங்க. அந்த மாதிரி உடல் உழைப்பு இல்லாம நம்ம கையில வர எந்த காசும் நமக்கு நிலைக்காது. மாறா நம்ம கிட்ட இருக்கிற அமௌண்ட் தான் அங்க போகுமே தவிர அவங்க நமக்கு எந்த விதத்துலயும் அமௌண்ட் தர மாட்டாங்க. நீங்களே சொல்லுங்க, வீடியோ பார்த்தா காசு தருவாங்க? இதுல எந்த லாப நோக்கமும் இல்லாம அவனோட வீடியோ நம்ம பாக்கிறதுக்கு அவன் காசு தருவானா? நீங்க சொல்லுங்க. வீடியோ லைக் பண்ணா யாராவது காசு தருவாங்க? அவ்வளவு முட்டாளவன் அவன். என் வீடியோ நீ லைக் பண்ணீங்கன்னா நான் உனக்கு 2000 ருபீஸ் தரணும்னு சொல்றதுக்கு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து அவங்க அக்கௌண்ட்ல 3000 ருபீஸ் உங்க போனஸ் அமௌண்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அந்த போனஸ் அமௌண்ட்டை நீங்க வித்ட்ரா பண்ணவே முடியாது. நீங்க வித்ட்ரா பண்ணவே முடியாது. கேட்டா நீங்க அதுக்கு ஒரு டாஸ்க் இருக்கு, அந்த டாஸ்க்கை நீங்க கம்ப்ளீட் பண்ணணும். அந்த டாஸ்க்கை நீங்க கம்ப்ளீட் பண்றதுக்கு நீங்க 2000 ருபீஸ் பே பண்ணணும். அது மாதிரி ஒவ்வொரு டைமும் நீங்க பே பண்ணி பே பண்ணி உங்ககிட்ட இருக்க காசு தான் போகுமே தவிர நீங்க எந்த விதத்துலயும் அதுல சம்பாதிக்க மாட்டீங்க. தயவு செஞ்சு உஷாரா இருங்க மக்களே, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
Online jobs, work from home jobs இதெல்லாம் வந்து சும்மா கண்கட்டி வித்தை தான். ஒருத்தவங்களோட ஆசையை தூண்டுனா போதும், ஏமாற மக்கள் ஏமாந்துட்டே தான் இருப்பாங்க. சதுரங்க வேட்டைன்னு சொல்லுவாங்க பாரு, அவங்களோட ஆசையை தூண்டணும்னா போதும். அதுதான் நடக்குது இன்னைக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரி சேனல்ஸை புறக்கணிங்க. இந்த மாதிரி சேனல்ஸை பாருங்க, பார்த்து அதுல என்ன இருக்குன்னு தயவு செஞ்சு கண்டிப்பா கவனிச்சுட்டு அதுக்கு அதுல கால் எடுத்து வைங்க. உங்களோட பணத்தை இழக்காதீங்க. ஒவ்வொரு ரூபாயும் நம்ம கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சு சம்பாதிக்கிறது தான். தயவு செஞ்சு வீட்டுல இருக்க பெண்மணிகள் நிறைய வீடியோஸை பார்த்து இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, டேட்டா என்ட்ரி ஜாப் வந்து ஒரு 150 பேஜ் நீங்க டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு இவ்வளோ பர்டிகுலர் அமௌண்ட் தருவேன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பேஜ்ல 3 மிஸ்டேக் கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த பேஜை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்க கஷ்டப்பட்டு 150 பேஜ் நீங்க டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பேஜுக்கும் வாலண்டரியாரா அவன் 3 மிஸ்டேக் கண்டுபிடிச்சி 150 பேஜை ரிஜெக்ட் பண்ணுவான். யோசிச்சு பாருங்க, வீட்டுல இருக்க எல்லா வேலையும் விட்டுட்டு குழந்தைங்க எல்லாரையும் வச்சுட்டு நம்ம அந்த டைப்பிங் பண்ணுவோம். அவன் ரிஜெக்ட் பண்ணா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு விழிச்சுக்கோங்க. இதுதான் உண்மை. எதுவுமே கஷ்டப்படாம நம்ம கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. உடல் உழைப்பை போடுங்க, வேற ஏதாவது ஜாப் இருக்கா தேடுங்க. கொஞ்சமாச்சு இன்வெஸ்ட் பண்ணாதான் நமக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நம்ம ஒரு ஜாப் IT field job போறோம், நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம், காசு போட்டு படிச்சிருக்கோம், நம்ம படிப்பை இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம். அதனாலதான் நமக்கு வந்து அந்த ஐடி ஃபீல்ட்லயோ இன்ஜினியரோ டாக்டரோ ஏதோ ஒண்ணு அந்த வேலைக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம், படிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டிகிரி வரைக்கும் கிட்டத்தட்ட 16 17 வருஷம் 15 வருஷம் நம்ம படிச்சிருக்கோம். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நமக்கு அந்த ஜாப் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? சும்மா வீட்டுல உட்காந்துட்டு இருந்தா எந்த இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி கிடைக்கும்? தயவு செஞ்சு யோசிங்க, முழிச்சுக்கோங்க. ஆன்லைன் ஜாப்ஸ் நம்பாதீங்க. Thank you.